அப்பனே விநாயகா, என்ன கோயில காணா?
அரிசோனாலே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் மட்டும்தான் அரச மரம் இருக்குது. 1,60,00,000 ஆன் சேல்.
சிறப்பு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இந்து தெய்வங்களை வந்து இந்த கோயிலில் வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து இருமுடி கட்டி இந்த கோயிலுக்கு வருவாங்க. முருகர் அம்சமாக நின்றுட்டு இருக்காரு. இந்த மகா கணபதி கோயிலோட வரலாறை பற்றி கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். சிவாய சுப்பிரமணிய சுவாமி 1400 பவுண்டு 2012 தான் வந்து நடைமுறைக்கு வருது.
தயிர் சாப்பாடு.
விவசாயம் பாருங்க, தண்ணி விடுறதுல.
அப்பனே விநாயகா, எந்த வினையும் எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும். இது என் உத்தரவு, மீறினா கடுப்பாயிருவேன். என்ன கோயில காணா? என்னடா இது அதிசயம்? ஓ, இந்த பக்கம் இருக்கா?
ஹலோ வணக்கம் and welcome back to US Tamizha. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் அரிசோனால Maricopa கவுண்டி, அங்கே வந்து விநாயகர் கோயில் இருக்கு. விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நம்ம அங்கே வந்திருக்கிறோம். கார் பார்க்கிங்கே வந்து வெளியே வந்து பார்க் பண்ணிருக்காங்கன்னா பாருங்க, உள்ள ஃபுல்லாக கார் பார்க்கிங் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஃபுல் க்ரௌடு. அரிசோனாவில் வந்து நம்ம தமிழ் முறைப்படி கலசமெல்லாம் வச்சு கும்பாபிஷேகமெல்லாம் பண்ணி சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கோயில் தான் இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. மிக ஃபேமஸான கோயில், நம்ம தமிழாளு தான் வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அரிசோனாலே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் மட்டும்தான் அரச மரம் இருக்குது. ஓகே, நம்ம ஊர் மாதிரி அரச மரம் விநாயகர் இருக்கு இல்லையா, அது இங்கே தான் இருக்குது. ஸோ அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே வந்தீங்கன்னா இது என்ட்ரன்ஸ். விநாயகர் கலசம் கோபுரம் பாருங்க எப்படி இருக்குது. இது வந்து பில்ட் பண்ணுறாங்களாம் சரிங்களா. இதுக்கு வந்து $2 லட்சம், கிட்டத்தட்ட 1,60,00,000 எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. இந்த பிளாக்கை பில்ட் பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் $2 லட்சம் எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. பின்னாடி வந்து இந்த ஹால் மாதிரி பண்ணுறாங்க, மல்டி பர்பஸ் ஹால் கோயிலுக்கு பின்னாடி சரிங்களா. My God, சூப்பராக இருக்குதுங்க. ஆன் சேல்.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்காக சிறப்பு பூஜை வந்து நடந்துட்டு இருக்குது. அதாவது பால கணபதி பூஜை. அதுதான் நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. க்ரௌடு பெரியவங்க எல்லாம் வந்து குழந்தைகளோட உட்காந்து விநாயகர் படம் வச்சு அதுக்கு வந்து சிறப்பு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க.
இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து ஆஞ்சநேயர் சிலை. இது விநாயகர் கோயிலாக இருந்தாலும் கூட நிறையா இந்து தெய்வங்களை வந்து இந்த கோயிலில் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சிலைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு சிலை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா சிவனோட சிலையும் இருக்குது. சிவனை தாண்டி வந்தோம்னா ஐயப்பன் கோயில். இங்கே வந்து அமெரிக்காவில் மக்கள் வந்து இங்கே இருமுடி கட்டி சபரிமலைக்கு எப்படி நம்ம ஊர்லேருந்து போவோம் அது மாதிரி வந்து இங்கேயும் வந்து இருமுடி கட்டி இந்த கோயிலுக்கு வருவாங்க. இது வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அது போக இங்கே பாருங்கள், பக்க செவுத்துல வந்து தட்சிணாமூர்த்தி சாமி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கே பில்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ் கலாச்சாரத்தை படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சாமிக்கும் வந்து தனியாக கருவறை அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அங்கேருந்து இங்கே வந்தோம்னா பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட வந்து முருகர் அம்சமாக நின்றுட்டுருக்காரு. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அப்புறம் அங்கிருந்து அப்படியே வந்தீங்கன்னா இங்கே சிலைகள் சிலது இருக்குது. இந்த கலசமெல்லாம் வச்சு இன்னைக்கு சிறப்பு பூஜையாக பண்ண இடம் தான் இது. பூஜையெல்லாம் முடிஞ்சுதுங்க. முடிஞ்சு இங்கே வந்து பிரசாதம் கொடுத்துட்ருக்காங்க. கோயிலோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம நடராஜர் சிலை வச்சுருக்காங்க. அது போக மற்ற சுவாமி சிலைகளும் இருக்குது. நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து சாமி கோயிலோடைய ஆஃபீஸ். அங்கே வந்து நீங்கள் ஆன்லைன்லேயோ நேராகவோ போய் டொனேஷன் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து ராமர் சீதா சுவாமி சிலைகள்.
இதெல்லாம் டொனேஷன் லிஸ்ட் இருக்கு பாருங்க. ஸ்ரீ ராம ஸ்தூபம் அப்படிங்கிறத வந்து பில்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு ஒரு பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க $2 லட்சம். அதுக்கான ஸ்பான்சர் லிஸ்ட் யாராவது கொடுத்துருக்காங்களோ. இங்கே பார்த்தீங்கன்னா நவகிரகம் இருக்குது. இங்கே வந்து நம்ம ஸ்பான்சர் பண்ணலாம். ஆன்லைன்லேயும் நம்ம பண்ண முடியும்னு வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம வெளியே போகலாம். ஆல்மோஸ்ட் சாமி கும்பிட்டாச்சு. தான் விநாயகர் கோயில். பாருங்க என்ட்ரன்ஸ் பாருங்க, இதுதான் என்ட்ரன்ஸ். இதில் போனோம்னா எல்லாமே பார்க்க முடியும். அப்படியே வந்து இனி அடுத்தது வந்து ஃபுட்டு சர்வ் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஃபுட்டுக்கும் போகலாம். முன்னாடி அவுட் சைட் பாருங்க எப்படி இருக்கும். பெரிய விநாயகர் அட்டாசமாக வச்சுருக்காங்க. 8, அதாவது 4 தலைன்னு நினைக்கிறேன். பின்னாடி இருக்கிறது மறைஞ்சிருச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் 4 கை, இந்த பக்கம் 4 கை, மொத்தம் 8 கை இருக்குது. சூப்பர். இங்கே வந்து சாமி கும்பிட்ட விநாயகரெல்லாம் வந்து கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க, அந்த தண்ணியில் கரைக்கிறதுக்காக. நம்ம இதெல்லாம் பண்ணி பூஜை பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த விநாயகரெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம தண்ணியில் கரைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியே அடுத்தது வந்து நம்ம சாப்பிட்ற இடத்துக்கு போவோம். கோயில் பாருங்கள் எப்படி பெருசாக தெரியுது. அதான் கோபுரம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது வந்து ஃப்ரண்ட்டில், பின்னாடி ஒரு மல்டிபர்பஸ் ஹால் கட்ட போகிறாங்க. இப்போதைக்கு வந்து இங்கே சாப்பிட்ற இடம் வந்து அங்கே இருக்குது.
சாப்பிட போகிறதுக்கு முன்னால் இந்த மகா கணபதி கோயிலோட வரலாறை பற்றி கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். இது வந்து விநாயகருக்காக கட்டப்பட்ட கோயிலாக இருந்தாங்கூட இங்கே வந்து நிறையா இந்து தெய்வங்களை வந்து வச்சு வழிபடுறாங்க. தினசரி பூஜை, அப்புறம் ஃப்ரீக்வெண்ட்டாக ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கும்போது அப்போ பூஜையெல்லாம் செய்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து 1999 கவாய் ஆதீனம் சத்குரு சிவாய சுப்பிரமணிய சுவாமி அப்படிங்கிறவர் வந்து அரிசோனாவில் வந்து புதுசாக வந்து இந்து கோயில் கட்டணுங்கிறதுக்கு வந்து 1400 பவுண்டு எடையுள்ள 4 அடி கணபதி சிலை வந்து தானமாக கொடுக்குறாங்க. இதுக்கு 2002 புன்னேலா குடும்பம்னு சொல்லி இங்கே இருக்காங்க. அவங்க வந்து ஒரு 15 ஏக்கர் நிலம் வந்து அப்புறம் ஒரு ட்ரைலர் ரெண்டுமே வந்து இந்த கோயில் கட்டுறதுக்காக கொடுக்குறாங்க, நன்கொடையாக கொடுக்குறாங்க. அதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். அதுக்கப்புறம் 2002லேருந்து 2007 வரை ஒரு $5 லட்சம் நிதி திரட்டி அப்புறம் வந்து 2007 ஆகஸ்ட் 25 தான் வந்து 8000 சதுரடியில் வந்து இந்த கட்டட வேலைகளை வந்து, அதாவது இந்த விநாயகர் கோயிலை கட்ட தொடங்குறாங்க. 2012 தான் வந்து இந்த மகா கணபதி ஆலயம் வந்து பக்காவாக ஃபினிஷ் பண்ணி நடைமுறைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது 1999 ஆரம்பித்தது ஸ்டார்டிங்கு, 2012 தான் வந்து ஃபைனலாக வந்து இந்த கோயில் கட்டி முடித்தாங்க. இதுதான் அதனோட வரலாறு. அப்படியே சாப்பிட போகலாம் வாங்க.
முன்னாடி பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் சாப்பிட்றதுக்கான இடம். ஸோ எவ்ரி டே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபுட்டு வந்து சர்வ் பண்ணுவாங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திங்கிறனால ஃபுல் டே இருக்குது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்குமே வந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம அதை வாங்க தான் போயிட்டுருக்கோம். முக்கால்வாசி டூ கோ பாக்ஸ் தான் இருக்கும், இல்லைன்னா பிளேட் இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ பாருங்கள், இங்கே வந்து அன்னதானம் எப்போவுமே இருக்கும். இன்றைக்கி வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறனால சர்வ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு டூ கோ பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து டூ கோ பாக்ஸ் வாங்கிக்கலாம். Thank you. Okay, thank you. Normal days வந்து இங்கே சர்வ் பண்ணுவாங்க. இந்த டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்லாம். பாருங்க, மக்கள் எத்தனை பேர் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. டூ கோ பாக்ஸ் வாங்கிட்டு தண்ணி வச்சுருக்காங்க, அங்கங்கே பிளேட் இருக்குது. அப்படியே உட்காந்து சாப்பிட வேண்டியதாங்க. தயிர் சாப்பாடு இங்கே இந்த கப்பில் பார்க்குறது வந்து தயிர் சாப்பாடு, கீழே வந்து பிசிபிளை பார்த்து லட்டு, உருளைக்கிழங்கு பொரியல். இதுதான் வந்து இன்றைக்கி அன்னதானம் சிறப்பு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சூப்பரான சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே பயணத்தை கண்டினியூ பண்ணுறேன்.
இங்கே பாருங்க, அமெரிக்கா விவசாயம் பாருங்க, தண்ணி விடுறதில்ல. நம்மளாம் பார்த்துக்கிட்டு தண்ணி விடுவோம். இவனுக்கு பாருங்க மேலேருந்து தண்ணி விட்ருக்காங்க.
அமரிலோ க்ரீக் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி மகா கணபதி டெம்பிள் பக்கத்தில் மேலே பார்க்குறீங்க இல்லையா, அது வந்து Arizona flag, yellow blue with star வந்து அதை வந்து அரிசோனா ஃப்ளாகு, யூஎஸ் ஃப்ளாகும் வச்சுருப்பாங்க அந்த சைடு. இங்கே ஒரு மிகப்பெரிய கம்யூனிட்டி பில்ட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது.